வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்ட கொஸ்டின்லேருந்து ஒரு இருபத்தைந்து மேக்ஸ் கொஸ்டின், அந்த இருபத்தஞ்சு மேக்ஸ் கொஸ்டினை அனலைஸ் பண்ணலாம். மொதல் question, the value of e power ஜீரோவின் மதிப்பு, அதாவது இ பவர் ஜீரோவினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அஹ் நமக்கு ஒரு நோட் ஒன்று தெரியும், குறிப்பு. Anything power zero is one, so e power zero is one. B is the answer. Second question, ஒரு மாறியில் அமைந்த ஓர் ஒருபடி சமன்பாட்டிற்கு எத்தனை தீர்வுகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதாவது லீனியர் ஈக்குவேஷனுக்கு எத்தனை சொல்யூஷனுக்கு இருக்காங்க. அதாவது லீனியர் ஈக்குவேஷன் இருக்குன்னா அதனுடைய general form A X plus B equal to zero இந்த ஃபார்ம்ல இருக்கும். அதாவது எக்ஸ்ன்ற ஒரு வேரியபிள் இருக்கு. இந்த எக்ஸ்ன்ற ஒரு வேரியபிளில் அமைந்த ஒரு ஒருபடி சமன்பாடு, இதுக்கு எத்தனை தீர்வு கேட்டு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு தான் கிடைக்கும். அதாவது x is equal to minus b by ஏன்ற ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து B. Next question, point one two, point zero one two, point zero zero one two என்ற தொடர் வரிசை ஏழாவது அஹ், உறுப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ பாயிண்ட் ஒன் டூ இது ஒன்றாவது உறுப்பு, பாயிண்ட் ஜீரோ ஒன் டூ வந்து ரெண்டாவது உறுப்பு, point zero zero one two வந்து மூன்றாவது உறுப்பு. அப்போ ஒன்னாவது உறுப்புனா ரெண்டு பிளேஸ் வந்து தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க, ரெண்டாவது உறுப்புனா மூணு பிளேஸ் தள்ளி வச்சிருக்காங்க, மூணாவது உறுப்புனா நாலு பிளேஸ் தள்ளி புள்ளி வச்சிருக்காங்க. ஸோ ஏழாவது உறுப்புனா செவன்த் டேம்னா எத்தனை புள்ளி தள்ளி வச்சிருப்பாங்க? எட்டு பிளேஸ் வந்து தள்ளி புள்ளி வச்சிருப்பாங்க. ஸோ ஜீரோ புள்ளி zero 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 one two. அப்போ எட்டு பிளேஸ் தள்ளி வந்திருக்குது. One two three four five six seven eight, eight place தள்ளி புள்ளி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து டெசிமல் பிளேஸில் நம்ம கேன்சல் பண்ணோம்னா, அதாவது இந்த டைரக்ஷனில் one two three four five six seven. அப்போ one point two into ten to the power, அதாவது டெசிமல் பிளேஸை கேன்சல் பண்ணோம்னா டென் டு the power எத்தனை ஸ்தானம் தள்ளி ரைட் சைடு வராங்களோ அத்தனை பிளேஸ் வந்து மைனஸில் போட்டுக்கணும். Ten to the power minus seven. So one point two into ten to the power minus seven is the seventh term of this series. So D is the answer. Next question, அதாவது சுருக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்க கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூவில் nine by eight divided by, அதாவது இங்கே வகுத்தில் இருக்கிறதுக்கு divided by three by five of three by four plus three by ஃபைவ்ன்ற meaning இது. ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கன்னா nine by eight By three by five ஆஃப்னா multiplication into இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க. இப்படி பண்ணுங்கன்னா ஐமு பதினஞ்சு, நாமு பன்னெண்டு, பதினஞ்சு பன்னெண்டும் இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பை கீழே இருக்கிற நாலு அஞ்சு மல்டிப்ளை பண்ணால் இருபது. ஸோ எகைன் இதை மல்டிப்ளை பண்ணுங்கன்னா கீழே இருக்கிற இந்த டேர்மை மட்டும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். So nine by eight divided by மூணு இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று பை அஞ்சு இருபது நூறு. இப்போ ஒரு மேலே ஒரு டிவிஷன் இருக்குது, கீழே ஒரு டிவிஷன் இருக்குது. ஒரு டிவிஷனுக்கு கீழே இன்னொரு டிவிஷன் இருந்துச்சுன்னா மேலே போடும்போது ரெசிப்ரோக்கலாக மாறி மல்டிப்ளிகேஷன் வரும். அப்போ nine by eight into eighty one by ஹண்ட்ரட்ன்றது hundred by eighty ஒன்னா மாறும். ஸோ ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, ரெண்டாங் எட்டு, இருபத்தஞ்சி நாலு நூறு. ஸோ ரிமைனிங் டைம் எடுத்தீங்கன்னா ஓர் இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு நியூமினேட்டரில், டினாமினேட்டரில் ரெண்டு ஒன்பது, ரெண்டு ஒன்பது பதினெட்டு. இப்போ இது வந்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், தகா பின்னம். இதை ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை மிக்சட் ஃப்ராக்ஷனாக மாற்றணும்னா இருபத்தஞ்சில் பதினெட்டு ஒன் டைம் வருது, ரிமைண்டர் வந்து seven. So seven by eighteen. So one seven by eighteen is the answer. So D is the answer. Next question, ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று மடங்காகுவதற்கு பிடிக்கும் காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா என்னன்னா காலம் n is equal to T minus one by rate of interest into hundred. இது என்னன்றது வந்து காலம், டீன்றது எத்தனை மடங்கா மாறுதுன்றது, ஆறுன்றது வந்து வட்டி வீதம். ஸோ இங்கே டீயோட வேல்யூ வந்து மூன்று மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மூணு மைனஸ் ஒன்று பை ஆரோட வேல்யூ வந்து எட்டு பர்சன்ட்டு, எட்டு இன்ட்டு ஹண்ட்ரட். இதை அடித்து கொடுத்தீங்கன்னா ரெண்டாங் எட்டு, இருபத்தி அஞ்சு நாலு நூறு, மூணுல ஒன்று கழிச்சா ரெண்டு. ஸோ ரெண்டு பை ரெண்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தைந்து ஆண்டுகள் கழிச்சு அந்த குறிப்பிட்ட அசலானது எட்டு பர்சன்ட் வட்டி வீதத்தில் மூன்று மடங்காக மாறும். So answer C is the answer. Next question, இங்கே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜிசிடிக்கும் எல்சிஎம்முக்கும் உள்ள ரிலேஷனு. எப்பயுமே இரண்டு இரு வெவ்வேறு எண்களினுடைய ஜிசிடியும் எல்சிஎம்மும் ஈக்குவலாக இருக்கவே இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல எப்பயுமே எல்சிஎம் எல்சிஎம் தான் பெருசாக இருக்கும், ஜிசிடி வந்து சின்னதாக இருக்கும். இதில் ரெண்டாவது கண்டிஷன் வந்து ஜிசிடி சின்னதாகவும் எல்சிஎம் பெருசாகவும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. மூணாவது ஸ்டேட்மெண்ட்ல எல்சிஎம் வந்து சின்னதாகவும் ஜிசிடி பெருசாகவும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. இதில் எல்சிஎம் ஈக்குவல்ட்டுன்னு ஒரு கண்டிஷன் கொடுத்ததுனால தான் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறாகுது. ஸோ மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே தப்பு. கடைசி ஸ்டேட்மெண்ட் பாருங்க, எல்சிஎம் கிரேட்டர் தென் ஜிசிடி, இதுதான் right. So answer B D நாலாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் right. So D is the answer. Next question, பிக்யூஆர்எஸ்டி என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏபியில் இருக்குது. அப்படின்னா P minus four Q plus six R minus four S plus T இதனுடைய வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பிக்யூஆர்எஸ்டி அதுக்கு நம்ம வேல்யூ நாமளே சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இதுவும் ஏதாவது இயல் எண் வரிசையும் ஒரு கூட்டுத்தொடர் தான். ஏன்னா இதனுடைய டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம் ஒன்று, ஒன்றுன்னா ஆட் பண்ணிட்டு வரங்க. ஸோ பிக்காக ஒன்று, கியூக்காக ரெண்டு, ஆருக்காக மூணு, எஸ்ஸுக்காக நாலு, டிக்காக அஞ்சுன்னு நம்ம இந்த ஈக்குவேஷனில் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ அப்போ P minus four Q plus six R minus four S plus T இதுக்கு பிக்காக ஒன் மைனஸ் ஃபோர் கியூனா நாலு ரெண்டு எட்டு ப்ளஸ்ஸு ஆறுக்காக மூணு சப்ஸ்டியூட்னா ஆறு மூணு பதினெட்டு மைனஸ் எஸ்ஸுக்காக நாலுன்னு போட்டால் நன்னாங்க பதினாறு ப்ளஸ்ஸு டிக்காக அஞ்சு. இப்போ ப்ளஸ் வேல்யூலாம் ஆட் பண்ணிக்கோங்க, மைனஸ் வேல்யூலாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று பதினெட்டு ஒன்று பத்தொம்பது பத்தொம்பது அஞ்சு இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு எட்டு பதினாறு மைனஸ் இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி நாலுனா zero. So answer D is the answer. Next question, தொண்ணூறு நூற்றி ஐம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு ஆகிய எண்களினுடைய மீ போவா மீ போமா, அதாவது ஜிசிடியும் எல்சிஎம்மும் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல் டிவிஷன் லா டானா வகுத்தில் போட்டுக்கலாம். தொண்ணூறு நூற்றி ஐம்பது இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதுக்கு காமனாக இருக்கக்கூடிய டிவைசர் பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சு போட்டுக்கலாம். பதினஞ்சு ஆறு பதினஞ்சு தொண்ணூறு பத்து பதினஞ்சு நூற்றி ஐம்பது பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ என்ன போடலாம் நெக்ஸ்ட்டு? இதுக்கு மேலே போட முடியாது. ஸோ அப்போ பதினஞ்சு என்பது ஜிசிடி, ஜிசிடி வந்து பதினஞ்சு. இப்போ எல்சிஎம் வேணுன்றதுனால மீண்டும் இதை வகுக்கணும். ஆறுக்கும் பதினஞ்சுக்கு காமனாக இருக்கிறது மூணு. இப்போ ரெண்டு ஆறு பத்து ஐமு பதினஞ்சு. இப்போ பத்துக்கு அஞ்சு காமன், காமன் டிவைசர் அஞ்சு போடலாம். அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு பத்து ஓர் அஞ்சு அஞ்சு. இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கு காமனாக ரெண்டு. அப்போ ஒன்று ஒன்று ஒன்று. அப்போ மூ பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, ஆயிரம் ரெண்டு பத்து, நாற்பத்தஞ்சு இன்ட்டு பத்து நானூற்றி ஐம்பது. ஸோ பதினஞ்சு கமா நானூற்றி ஐம்பது. ஸோ எல்சிஎம் வந்து நானூற்றி ஐம்பது, ஜிசிடி பதினஞ்சு. So answer A is the answer. Next question, y minus one by y is equal to சிக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா y cube minus one by y கியூப்னுடைய value என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஃபார்முலா என்னன்னா y minus one by y the whole cube equal to y cube, அதாவது a cube minus three a square b. அப்போ த்ரீ ஏ ஸ்கொயர் பினா த்ரீ பை ஒய்ன்னு வரும், plus three AB square.
Sorry, three A square Bina three ஒய்ன்னு வரும். ஏன்னா ஒய் ஒய் கேன்சல் ஆயிரும். ஒய் ஸ்கொயரில் ஒய் ஒய் கேன்சல் ஆயிரும். Three y plus three by y minus one by y cube. இப்போ நமக்கு தேவையானது y cube minus one by y cube மட்டும் வேணும். அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். So y minus one by y the whole cube equal to y cube minus one by y cube. இது ஒன்று டேம் வச்சுக்கோங்க. இந்த minus three y plus three by ஒய்லேருந்து minus three நம்ம வெளியே எடுத்துங்கன்னா என்ன கிடைக்கும்? So y minus one by ஒய்ன்னு கிடைக்கும். ஸோ இதனுடைய வேல்யூ சிக்ஸ், ஏன்னா கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதனுடைய வேல்யூ சிக்ஸ். சிக்ஸ் பவர் த்ரீனா இரநூத்தி பதினாறு equal to y cube minus one by y cube minus three into சிக்ஸ்னா eighteen. இந்த மைனஸ் எயிட்டீன் வந்து ஈக்குவேஷன் அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் எயிட்டீனாக மாறும். So y cube minus one by y cube equal to two sixteen mine plus eighteen. இது ரெண்டும் ஆட் பண்ணுங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலாக வரும். So answer C is the answer. So next question, ஓர் இணைகரத்தில் எது தவறான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இணைகரம் என்பது இந்த மாதிரி இருக்கும். இணைகரத்துல எதிரெதிர் பக்கங்கள் இணையாகவும் சமமாகவும் இருக்கும். ஒன்று, அப்போ எதிர்பக்கங்கள் இணையாகும் என்பது இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. எதிர்கோணங்கள் மற்றும் பக்கங்கள் சமம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோணமும் இந்த கோணமும் இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாக இருக்கும். ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் ரைட். மூலை விட்டங்களினுடைய நீளங்கள் சமமாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. மூலை விட்டங்கள் இதுதான். ஆனா மூலை விட்டங்களினுடைய டிஸ்டன்ஸ் வந்து சமமா இருக்காது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம குறியிடும். அதாவது இந்த சைடு இதுவும் இதுவும் சமமா இருக்கும், இதுவும் இதுவும் சமமா இருக்கும். ஸோ மூலை விட்டங்கள் வந்து இரு சம குறியிடும் என்பதும் சரி. ஸோ இதுல தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தவறான ஸ்டேட்மெண்ட். ஸோ அவங்க கேட்டது இணைகரத்தில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. So C is the answer. Next question, ஜீரோவினுடைய தலைகீழி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஜீரோவினுடைய தலைகீழின்னு நம்ம போட்டோங்கன்னா, அதாவது ஜீரோ கீழே ஒன்று இருக்குதா மீனிங். இதை ரெசிப்ரோக்கில் மாற்றினாங்கன்னா ஒன் பை ஜீரோன்னு வரும். இது வந்து not defined. So ஜீரோவுக்கு வந்து ரெசிப்ரோக்கல் இல்லை. So no reciprocal. Next question, கீழ்காணும் கூற்றுகளில் எது தவறான கூற்றாகன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க ஜிசிடிக்கும் எல்சிஎம்க்கும் உள்ள ரிலேஷன் சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு எண்களின் பொது வகுத்திகளில் மிகப்பெரிய வகுத்தி அவ்வெண்களின் மீப்பெரு பொது வகுத்தின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜிசிடிக்கு என்ன டெபினேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, வெவ்வேறு எண்கள் இருக்கு, அந்த எண்கள்ல டிவைசர்ஸ் இருக்கு. இந்த டிவைசர்ஸ்ல காமன் டிவைசர்ஸ்ல மிகப்பெரியதுதான் ஜிசிடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த statement right, first statement right. Second வந்து இரு எண்களின் மீ பெரு பொது வகுத்தி ஒன்று எனில் அவ்விரு எண்களுக்கும் பகா எண்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எக்ஸ் ஒய் இந்த ரெண்டு எண்களினுடைய ஜிசிடி வந்து ஒன்னா இருந்துச்சுன்னா இந்த இந்த நம்பரை வந்து இந்த இரண்டு எண்களையும் கோ பிரைம்னு சொல்லுவாங்க. அதாவது இணை பகா எண்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் பகா எண்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தவறான ஸ்டேட்மெண்ட். வெவ்வேறு எண்களினுடைய பொது மடங்குகளில் மிகச்சிறிய மடங்கு மீச்சிறு பொது மடங்கு, அதுவும் ரைட்டு. அதாவது எல்சிஎம்னா எல்லா எண்களினுடைய மல்டிபிள்ஸ், அதாவது மடங்குகளில் பொதுவான மடங்குகளில் லீஸ்ட் வேல்யூ தான் எல்சிஎம்னு சொல்லுவாங்க. ஸோ தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் ரைட்டு. ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், இரு எண்களினுடைய பெருக்கற் பலன் எக்ஸ் ஒய்ன்னு நம்ம ரெண்டு எண்கள் எடுத்துருக்கோன்னா எக்ஸ் ஒய்யினுடைய பெருக்கற் பலன் வந்து அவ்விரு எண்களினுடைய மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது ஜிசிடி மீச்சிறு பொது மடங்கினுடைய பெருக்கற் பலனுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டு ரைட்டு. இதுதான் இது ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ அப்போ A right, C right, D right, but B மட்டும்தான் தவறானது. ஸோ தவறானது தான் கேட்டிருக்காங்க. So option B is the right answer. So next question, ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளினுடைய பெருக்கு தொகை அறுநூத்தி இருபத்தஞ்சின் எனில் முதல் முதல் உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப பெருக்கு தொடர் வரிசையில அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா A power R cube, A by R, A by first உறுப்பு ஏஆர் கியூப்னு எடுத்துக்கோங்க, செகண்ட் உறுப்பு ஏஆர்னு எடுத்துக்கோங்க, தேர்ட் உறுப்பை வந்து ஏ பை ஆர், ஃபோர்த் உறுப்பு வந்து ஏ பை ஆர் கியூப்னு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம கா காமன் ரேஷியோ காமன் ரேஷியோ என்ன வரும்னா ஒன் பை ஆர் ஸ்கொயர்னு வரும். ஸோ எல்லாத்துக்குமே ஒன் பை ஆர் ஸ்கொயர் வரும். ஸோ அப்போ இந்த நான்கு எண்களும் பெருக்கு தொடர் வரிசையில் இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நான்கு உறுப்புகளுடைய பெருக்கு தொகைன்னு கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நான்கு உறுப்புகளையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? A R cube into A R into A by R into A by R cube equal to என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஆர் கியூபும் ஆர் கியூபும் கேன்சல் ஆகும், ஆறும் ஆறும் கேன்சல் ஆகும். So A into A into A into ஏனா A power four equal to அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. So A power four equal to அறுநூத்தி இருபத்தஞ்சு, அஞ்சின் அடுக்கு நாலுன்னு நம்ம எழுதலாம். ஸோ பவர் ஈக்குவல்னா பேஸ் ஈக்குவல். ஸோ ஏவோட வேல்யூ வந்து அஞ்சு. ஸோ ஆன்சர் அஞ்சு. So C is the answer. Next question, லாப அல்லது நட்ட சதவீதம் எப்பொழுதும் எதன் மேல் கணக்கிடப்படுதுன்னா எப்பொழுதுமே காஸ்ட் பிரைஸ் மேல தான் கணக்கிடுவாங்க, அடக்க விலை மேல, வாங்கிய விலை மேல தான் கணக்கிடுவாங்க. So answer A is the answer. Next question, ஒரு மாணவன் அவனுடைய பள்ளிக்கு செல்லும் போது, அதாவது பள்ளிக்கும் செல்லும் பொழுது மூணு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறார், த்ரீ கிலோமீட்டர் பர் ஹவர். பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் பொழுது ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் வரான். மேலும் அவர் பள்ளிக்கு சென்று வர ஆகும் மொத்த நேரம் வந்து டி வந்து, அதாவது போகும் நேரம் டி ஒன்னு எடுத்துக்கோங்க, டி ஒன்னு, ரிட்டர்ன் டைம் வந்து டி டூன்னு எடுத்துக்கோங்க. இது வந்து ஓமு, இது வந்து ஸ்கூலு. அப்படின்னா ஸ்கூலுக்கு போகும் பொழுது மூணு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறோம், ரிட்டர்ன் வரும் பொழுது ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வரோம். அப்போ போகிற டைம் வந்து டி ஒன் டைம் ஆகுது, இப்போ வர டைம் வந்து டி டூன்னு ஆகுது. டிஸ்டன்ஸ்ன்றது வந்து காமன் சேம் தான் மொத்த டிஸ்டன்ஸ், அதாவது ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் டின்னு எடுத்துக்கலாம். அப்போ அவங்க போ ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்காக கூடிய டைம் கொடுத்துருக்காங்க. T is equal to T one plus T two equal to அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதாவது velocity is equal to distance by time. இதில் நமக்கு டைம் மட்டும் வேணும்னா time is equal to distance by velocity. T ஒன்னுக்காக D ஒன்னுன்னு போட்டுக்கலாம். அப்போ இந்த ஈக்குவேஷனில் டி ஒன் டி ஒன்னோட வேல்யூ என்ன வரும்? டிஸ்டன்ஸ் பை போகிறதுக்காக கூடிய வேகம் வந்து மூணு கிலோமீட்டர். அதே போல் டிஸ்டன்ஸ் ரிட்டர்னுக்கு T two distance by velocity வந்து ரெண்டு. அப்போ டி ஒன்ன்ற இடத்துல டி பை த்ரீயும் டி டூன்ற இடத்துல டி பை டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். எதில்? இந்த ஈக்குவேஷனில். அப்போ D by three plus D by two equal to five. இந்த ஈக்குவேஷனை சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணுங்கன்னா six two three sir six, so two D plus three D equal to ஆறஞ்சு முப்பது. ஸோ ரெண்டு டி மூணு டி வந்து சேர்ந்தா அஞ்சு டி ஈக்குவல் டு முப்பது. அடிச்சு கொடுத்தோன்னா ஓரஞ்சு அஞ்சு ஆறஞ்சு முப்பது. அப்போ டிஸ்டன்ஸ் பள்ளிக்கும் வீட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஆறு kilometre. So answer C is the answer. Next question, X two X plus two three X plus three, அதாவது X two X plus two three X plus three, இந்த மூன்று எண்களும் ஒரு பெருக்கு தொடர் இல்லை இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஜிபியில் இருக்குன்னு. இன்னொரு மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க, eleven X twenty two X plus twenty two thirty three X plus thirty three. இது வந்து என்னவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாத்துலேயும் காமனாக லெவனை எடுத்துட்டாங்கன்னா லெவனால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. So X two X plus two three X plus த்ரீன்னு வருது நமக்கு. இப்போ ஒரு பெருக்கு தொடர் வரிசையை ஏதாவது ஒரு நம்பரால் பெருக்கணும்னா அந்த பெருக்கு தொடர் வரிசை வந்து பெருக்கு தொடராக தான் இருக்கும். இது statement. So answer G is the answer, B is the answer. ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக தான் இருக்கும், கொடுத்துருக்கிறதும் பெருக்கு தொடர் வரிசை. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்று எண்களினுடைய கூடுதல் இரநூத்தி அறுபத்தி நாலு, அதாவது X plus Y plus Z equal to இரநூத்தி அறுபத்தி நாலு.
முதல் உறுப்பு முதல் எண் இரண்டாவது எண்ணினுடைய இரு மடங்கு, மூன்றாவது எண் முதல் எண்ணினுடைய மூன்றுல ஒரு பங்கு. அப்படின்னா இரண்டாவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஈக்குவேஷன்ல எல்லாமே எக்ஸ் கன்வெர்ட் பண்ற மாதிரி பண்ணலாம். அப்போ எக்ஸு ப்ளஸ் இந்த ஈக்குவேஷன்ல நம்மளுக்கு என்ன தெரியும், ஒய்யோட வேல்யூ வந்து எக்ஸ் பை டூன்னு கிடைக்கும். So x by two plus இதிலிருந்து இசட்டுக்காக எக்ஸ் பை த்ரீன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஈக்குவல் டு இரநூத்தி அறுபத்தி நாலு. சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் இது வந்து ஆறு எக்ஸு மூணு எக்ஸு ரெண்டு எக்ஸு ஈக்குவல் டு இரநூத்தி அறுபத்தி நாலு இன்ட்டு ஆறு. ஸோ ஆறு மூணு ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினோரு எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி அறுபத்தி நாலு இன்ட்டு ஆறு. ஸோ ஓர் பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து ஆறு இருபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு. நமக்கு இரண்டாவது எண் தான் கேட்டிருக்காங்க. இரண்டாவது எண் என்னன்றது y is equal to x by two. So y is equal to நூற்றி நாற்பத்தி நாலு பை இரண்டு. ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு பை ரெண்டுன்னு அடிச்சு விட்டோம்னா எழுபத்தி ரெண்டு. So answer B is the answer. Next question, one square two square plus three square plus etcetera to ten square is equal to முந்நூற்றி எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. So two square plus four square plus six square plus etcetera to twenty ஸ்கொயரில் two ஸ்கொயரை நம்ம காமனாக வெளியே எடுக்கலாம். காமனாக வெளியே எடுத்தோம்னா என்ன நிற்கும், ஒன் ஸ்கொயர் இருக்கும், அடுத்தது டூ ஸ்கொயர் இருக்கும், அடுத்தது த்ரீ ஸ்கொயர் இருக்கும், plus etcetera to plus ten ஸ்கொயர்னு வரும். இதனுடைய வேல்யூ வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ டூ ஸ்கொயர்னா ஃபோரு, ஃபோர் இன்ட்டு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இதை பெருக்கணும்னா நாலஞ்சு இருபதுக்கு சைபர், மீதி ரெண்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ரெண்டு முப்பத்தி நாலுக்கு நாலு, மீதி மூணு, நாம பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினஞ்சு. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது தான் இதனுடைய value. So answer C is the answer. அடுத்த கேள்வி, ஒய்யினுடைய எக்ஸ் சதவீதத்திற்கும், அதாவது ஒய்யின் எக்ஸ் சதவீதத்திற்கும் எக்ஸின் ஒய் சதவீதத்திற்கும் விகித பின்னத்தினுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க, ஃப்ராக்ஷன். அப்போ இது ஈக்குவல். ஸோ ஒய்க்கு ஒய் கேன்சல் ஆயிரும், எக்ஸுக்கு எக்ஸ் கேன்சல் ஆயிரும், இந்த நூறுக்கு நூறு கேன்சல் ஆயிரும். So answer one. So D is the answer. Next question, அருணின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதில் பாதி. அப்போ எஃப் பை டூன்னு எடுத்துக்குவோம். ஸோ அருணுடைய வயது ஏன்னு வச்சுக்கலாம், அப்பாவுடைய வயது வந்து எஃப்னு எடுக்கலாம். ஸோ அருணின் தற்போதைய வயது அவருடைய தந்தையின் வயதுல பாதி. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்புனா அருணுடைய வயசு எவ்வளோ இருக்கும்? ஏ மைனஸ் டுவெல்லாக இருக்கும். அப்பாவுடைய வயசு வந்து எஃப் மைனஸ் டுவெல்லாக இருக்கும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையினுடைய வயதானது அருணினுடைய வயதை போல மூணு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அருணினுடைய வயதை போல தந்தையினுடைய வயசு மூணு மடங்கு. ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் என்ன வரும்? த்ரீ ஏ மைனஸ் அப்படின்னா தற்போதைய தந்தையினுடைய வயது கேட்டிருக்காங்க. மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு equal to F minus twelve. இப்போ நமக்கு தந்தையோட வயது தான் வேணும். அப்போ தந்தையோட வயது வேணும்னா ஏக்கு பதிலாக எஃப் பை டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. அப்போ என்ன வரும்? Three by two A F. இந்த எஃப் வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எஃப், இந்த மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் அந்த பக்கம் போச்சுன்னா plus. So thirty six minus twelve டுவெல்னா twenty ஃபோர்னு வரும். ஸோ இங்கே three by two F minus எஃப்னா cross multiplication பண்ணுங்க. Two F three F minus two எஃப்னா F by two is equal to twenty four. So F equal to two into twenty four. Two into twenty ஃபோர்னா forty eight. So answer நாற்பத்தி எட்டு ஆண்டுகள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏபிசி என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் மூணின் அடுக்கு A comma three power B comma three power C ஆகியவை என்ன வரிசை, என்ன தொடர் வரிசையில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏ பி சி வந்து ஒரு ஜிபிஏ இருந்துச்சுன்னா பொது வித்தியாசம் சமமாக இருக்கும். அதாவது இரண்டாவது உறுப்பு minus B minus A equal to அதே போல் தேர்டுலேருந்து சி மைனஸ் பி இது வந்து சமமாக இருக்கும். இப்போ இங்கே எல்லாமே மூணுல இருக்கு. ஸோ நம்ம இது இது என்ன பண்ணலாம்? த்ரீ பவராக நம்ம எடுத்துக்கலாம். Three power B minus A equal to three power C minus B. அப்புறம் இது த்ரீ பவர், அதாவது நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், A power M by A power N equal to A power M minus என்னன்றது நமக்கு தெரியும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இது ரிவர்ஸில் எழுதுனாங்கன்னா three power B by three power A, அதே போல் three power C by three power B. இப்போ இது வந்து எந்த டேம்? த்ரீ பவர் பின்றது வந்து second term, term two. Three power ஏன்றது டேம் ஒன், த்ரீ பவர் சின்றது டேம் த்ரீ, த்ரீ பவர் பின்றது டேம் டூ. இது என்னன்னா அதாவது இரண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு, மூன்றாவது உறுப்பு பை இரண்டாவது உறுப்பு ரெண்டுமே சமமா இருக்குது. இது வந்து காமன் ரேஷியோ, பொது விகிதம். அப்ப ஒரு தொடர்ல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி அமைச்சுன்னா அந்த தொடர் வந்து ஜிபியா அமையும். So answer G P, B is the answer. Next question, இது வந்து ஒரு ஃபார்முலா, பெருக்கு தொடர் வரிசையினுடைய ஃபார்முலா. பெருக்கு தொடர் வந்து A, A R, A R square, A R cube, இதுதான் பெருக்கு தொடர். இந்த பெருக்கு தொடர்ல என் உறுப்புகளினுடைய கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்குது. அதாவது S N equal to A into R power n minus one by R minus one. இந்த இடத்துல ஆரோட வேல்யூ வந்து கிரேட்டர் தென் ஒன்னாக இருக்கும். அப்போ இது வந்து ஆரினுடைய பவர் வந்து கிரேட்டர் தென் ஒன்னாக இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா முடிவிலி வரி இன்ஃபினிட்டி வரை இருக்கிறதுக்கு தான் நம்ம கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் எஸ்என் ஈக்குவல் டு, அதாவது இது nth term வரைக்கும் A power R power n nth term வரைக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா. இங்கே A into one minus R power n by one minus ஆர்னு இருக்கு. இதில் ஆரோட வேல்யூ வந்து லெஸ் தென் ஒன்னாக இருக்கும். அப்போ அதுக்குரிய ஃபார்முலா இது. அதே போல் என்னோட வேல்யூ வந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதற்குரிய ஃபார்முலா இது. இன்ஃபினிட்டி வரைக்கும் கண்டுபிடிக்கிறது ஃபார்முலா இது. So C is the answer. இது வந்து காமன் ரேஷியோ, ரேஷியோ வந்து எப்பொழுது ஒன்னாக இருக்குதோ அப்போ வந்து இந்த ஃபார்முலா. ஸோ இது வந்து டைரக்ட் ஃபார்முலா. ஸோ இந்த இடத்துல கொஸ்டினுக்குரிய ஃபார்முலா வந்து C is the answer. Next question, அரைவட்டத்தில் அமையும் கோணம் என்ன கோணம்னு கேட்டிருக்காங்க. அரைவட்டம்ன்றது இதுதான். இந்த அரைவட்டத்தினுடைய அமைய கோணம், இந்த கோணம், இந்த கோணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கோணம் வந்து தொண்ணூறு டிகிரி. இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ அரைவட்டத்தினுடைய அமையும் கோணம் வந்து ரைட் ஆங்கிள், செங்கோணம். So D is the answer. Next question, A by three, B by four, C by seven எனில் A plus B plus C by C என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏவுக்காக த்ரீயும் பிக்காக ஃபோரும் சிக்காக செவனும் டைரக்டாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஏழு பை சிவோட வேல்யூ வந்து ஏழு, ஏழு மூணு பத்து, பதினாலு பை ஏழு. ஸோ பதினாலு பை ஏழுனா ஓர் ஏழு ஏழு அடிச்சு கொடுத்தா ரெண்டு. ஸோ ரெண்டு தான் answer. So B is the answer. Next question, two is to three, அப்போ டூ பை த்ரீன்னு எழுதிக்கலாம். Three is to five, three by ஃபைவ்னு எழுதிக்கலாம். ஃபோர் is to செவன்னா four by seven, five is to எயிட்னா five by எயிட்னு எழுதிக்கலாம். இதில் எது பெருசுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ டூ பை த்ரீனா புள்ளி வச்சுக்கோங்க. புள்ளி வச்சு இருபது, ஆறு மூ பதினெட்டு, மறுபடியும் ரெண்டு, ஆறு மூ பதினெட்டு, ஆறு மூ பதினெட்டுன்னு இப்படியே எக்ஸட்ரா போகும். மூணு பை அஞ்சு புள்ளி வச்சுக்கோங்க, முப்பது, ஆறு அஞ்சு முப்பது. அடுத்தது புள்ளி வச்சு நாலுல ஏழு எத்தனை டைம் இருக்கும் வராது, அதனால புள்ளி வச்சுக்கிறேன். நாற்பது, நாற்பதுல ஏழு வந்து ஐஏழு முப்பத்தி அஞ்சு, மீதி அஞ்சு, ஐம்பது, ஐம்பது ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, இப்படியே போயிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு அஞ்சு பை எட்டு, ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ சேர்த்துங்கன்னா ஐம்பது, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, மீதி ரெண்டு, இருபது, இருபதுன்னா ரெண்டு எட்டு பதினாறு எக்ஸட்ரா இப்படியே போயிட்டு இருக்கும். இதில் எது பெருசுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ பெரியது வந்து இந்த நம்பர் தான் பெரியது. So two is to three தான் பெருசு. So answer D is the answer. Thank you.